அன்புள்ள சிம்ம ராசி அன்பர்களே வணக்கம். சிம்ம ராசியினருக்கு புதன் பெயர்ச்சி பலன்களை நாம் பார்க்க போகிறோம். புதன் பகவான் டிசம்பர் ஆறாம் தேதி விருச்சிக ராசி செல்கிறார். அதனால் தங்களுக்கு நன்மைகள் உண்டாகும். முறைப்படி சிம்ம ராசியினருக்கு இரண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கும் லாபஸ்தானத்துக்கும் உரியவர். அவர் அங்கு உள்ள சூரியன் சுக்கிரனுடன் இணைகிறார். எடுத்த எந்த காரியத்திலும் வெற்றி உண்டாகும். புத்திர பாக்கியம் உண்டாகும். வஸ்திர தனலாபம் மகிழ்ச்சி உண்டாகும். குடும்பத்தை பொறுத்தவரை கணவன் மனைவி இடையே ஒற்றுமை ஓங்கும். அந்யோன்யம் பெருகும். நல்ல உறவு இருக்கும். தரங்களான சுபகாரியம் நடக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை நன்றாக உழைப்பீர். பாடுபடுவதற்கேற்ற பலன் கிடைக்கும். பிறர் மற்றவருடைய வேலையும் சேர்த்து செய்து புகழ் பெறுவீர்கள். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் உள்ள அன்பர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். பார்ட்னர்ஸ் நன்கு ஒத்துழைப்பர். சந்தையில் நல்ல விலை கிடைக்கும் பொருட்களுக்கு. மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் நன்றாக படிப்பர். நல்ல மதிப்பெண்களை பெறுவர். சிலர் போட்டித் தேர்வுகளில் கலந்து கொண்டு பரிசு பாராட்டுதல்களை பெறுவார்கள். அதில் எந்த சந்தேகம் இல்லை. சிலர் உயர்கல்விக்காக அயல் நாடு, அயல் மாநிலங்கள், வேற்று மாநிலங்கள் செல்லலாம். ஸ்காலர்ஷிப் எளிதாக கிடைக்கும். பத்திரிகை துறை நண்பர்கள் நன்கு புகழ் பெறுவர். புதன் சாதகமாக இருப்பதால் நன்கு புகழ் பெறுவர். நல்ல புகழ் பெயர் ஓங்கும். உயர் அதிகாரிகள் தங்களை மனமாற பாராட்டுவர். அடிக்கடி அலைச்சல் இருக்கும். ஐடி துறை நண்பர்களுக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும். வேலை இழந்தோருக்கு நல்ல வேலை கிடைக்கும். சிலர் ஐடி துறை சம்பந்தப்பட்ட வெளிநாடுகளுக்கு செல்லலாம். அயல்நாட்டு கம்பெனி, நல்ல பெரிய பெரிய கம்பெனி வந்து அழைப்புகள் வரலாம். தரகு கமிஷன் ஏஜென்சியை பொறுத்தவரை லாபம் பெருகும். வரா கடன்கள் வசூலாகும். நன்மைகள் தங்களுக்கு பெருகிறது. கோயிலுக்கு சென்றால் நவகிரகத்தில் உள்ள புதன் பகவானை வழிபடுங்கள். மகாவிஷ்ணுவை வழிபடுங்கள். தங்களுக்கு நன்மைகள் பெருகும். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.